தாயக மக்கள் கட்சி தோழர்களுக்கும் தயா அமைப்பினுடைய தோழர்களுக்கும் பீம் இந்தியா அமைப்புடைய தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய வீர சாம்பவர் படையுடைய தலைவர் தோழர் மிசா ரவிச்சந்திரன் சாம்பவர் அவர்களே, தாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இங்கு நீண்ட நெடிய கண்டனங்களை பதிவு செய்ய காத்திருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை கூறி, SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அரசு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த அரசு கடமைகளை எவ்வாறு தவறி இருக்கிறது என்பதனை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தோழர்களே, SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்வது கடினமாக போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு போராடி வழக்கு பதிவு செய்தால் காவல்துறை பட்டியலின மக்கள் மீது கவுண்டர் வழக்கை பதிவு செய்வதுதான் இன்றைய தமிழகத்துடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கவுண்டர் வழக்கு கலாச்சாரம் கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. அதையும் கடந்து வழக்கு பதிவு செய்து விட்டால் குற்றவாளிகளை கைது செய்வதே இல்லை காவல்துறை. அதற்கு பல்வேறு வழக்குகளை சொல்ல முடியும். மேலூரிலே சமீபத்தில் தோழர் முத்துராஜ் வெட்டப்பட்ட வழக்கில் 9 குற்றவாளிகள் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதில் இன்று வரை 3 நபர்கள் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள 6 நபர்கள் இன்று வரை கைது செய்யப்படவில்லை. இதே நிலைதான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய அனைத்து வழக்குகளில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
சரி, விதிமுறைகளின் அடிப்படையில் காவல்துறை 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அதை டிஎஸ்பி அந்தஸ்துக்கு குறையாத ஒரு அதிகாரி விசாரிக்க வேண்டும் என்றெல்லாம் விதிமுறையில் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு வழக்கில் கூட தோழர்களே 60 நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த வரலாறே கிடையாது. 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் போராடித்தான் அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டிய நிர்பந்தம் பட்டியலின இயக்கங்களுக்கு இன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. அதையும் கடந்து வழக்கு நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வருகிறது. வழக்கிற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் இருக்கிறார். அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணுவோமேயானால் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் சாதியவாதிகளுக்கும் ஆதரவாக இருக்கிறார்களே தவிர பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக ஒரு அரசு வழக்கறிஞர் கூட இல்லை. அதனால் தான் சட்டத்தின் விதிமுறைகளின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்கள் வேறொரு வழக்கறிஞரை, தங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு வழக்கறிஞரை வைத்துக் கொள்ளலாம் என்ற விதியின் அடிப்படையில் தோழர்களை இன்றைய தினம் வந்திருக்க தீர்ப்பு அந்த தனக்கு வேண்டிய ஒரு வழக்கறிஞர் நியமித்த வழக்கில் திருப்பூர் மாவட்டம் பாப்பம்மாள் என்கிற ஒரு பெண்ணை நமக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். பள்ளிக்கூடத்திலே சமையலராக உணவு சமைத்த ஒரே காரணத்திற்காக அந்த உணவை உண்ண மறுத்து குழந்தைகளை நிறுத்திய சம்பவம் குறித்து வழக்கு 7 ஆண்டுகளாக ஈரோடு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இன்று என்ன தெரியுமா? அவருடைய அரசு வழக்கறிஞர் சமூக நீதி என்கிற பெயரில் இந்த மக்களை அடித்தளத்தில் தள்ளுகிறதை தவிர சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை என்பதனை நாம் பகிரங்கமாக சொல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது என்பதனை கூறி ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். தோழர்களே, பல்வேறு ஊடகங்கள் சொல்லுகிறது, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் கூட சொல்லுகிறார், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்று. நிச்சயமாக சொல்லுகிறேன், 2026இல் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் பட்டியலின மக்களுடைய ரத்தங்கள் ஆறாக ஓடும், சாதி வெறி தலைவிரித்து ஆடும், அடக்குமுறைகள் தலைவிரித்து ஆடும், கொலைகள் தலைவிரித்து ஆடும் என்பதனை பதிவு செய்து நாம் அதை தடுப்பதற்கு தயாராக வேண்டும். சமூக நீதி அரசை தூக்கி எறிய வேண்டும். மார்க்சியவாதிகளும் பெரியாரியவாதிகளும் அம்பேத்கர் வாதிகளும் மாற்று அரசியலை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது, தேவை இருக்கிறது என்பதை கூறி அந்த தளத்தில் தலித் விடுதலை இயக்கம் உங்களோடு கரங்கோர்க்க தயாராக இருக்கிறது. வாருங்கள் தோழர்களே, போராட்டத்தை கட்டமைப்போம். சாதி அல்லாத ஒரு சமூகத்தை நிறுவ போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.